நமஸ்காரம். Astro Jai Tamil. பௌர்ணமி நாளோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், பௌர்ணமியில் எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்தால் என்ன நலன்களை நாம் பெற முடியும் என்பது பற்றியும், இந்த சித்ரா பௌர்ணமியோட விசேஷம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நாம் இதில் பார்க்கலாம். மாதந்தோறும் தான் பௌர்ணமி வருதுங்க. ஆனால் இந்த சித்திரை மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா, சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தின் கூடி வரும் பௌர்ணமி நாளில் சித்ரா பௌர்ணமி நாள் வரும். இது வசந்த காலம். காலங்களில் நான் வசந்த காலமாக இருக்கிறேன் என்று கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில் சொல்லியிருக்கிறாரு. இந்த வசந்த காலத்தில் தான் பெரும்பாலும் எல்லா கோவில்களிலுமே பிரம்மோற்சவ திருவிழாக்கள் நடைபெறும். அடுத்தடுத்து தான தர்மங்கள் செய்யக்கூடிய அட்சய திருதியை தற்போது தான் நம்ம அந்த அட்சய திருதியை கொண்டாடி இருக்கோம். அடுத்து தற்போது சித்ரா பௌர்ணமி எவ்வளவு பெரிய புண்ணிய நாள் அப்படிங்கிறத பார்க்கலாம். வான்மண்டலத்தில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரத்தை திதி அப்படின்னு சொல்லுவோம். அமாவாசை என்று சூரியனும் சந்திரனும் இணையும் நாளில் மூதாதையருக்கு திதி கொடுக்கிறது போல, பௌர்ணமி என்று சூரியனும் சந்திரனும் சம சப்தமமாக ஏழாம் வீட்டில், சூரியன் இருக்கும் வீட்டிற்கு ஏழாம் வீட்டில் சந்திரன் இருக்கும். தற்போதைய நிலையில சூரியன் உச்சமாக மேஷ ராசியில் இருக்கிறாரு, சந்திரன் துலாம் ராசியில சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கும்போது இந்த பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி தினம் வரும். அமாவாசையில் சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கும் போது ஆகர்ஷண சக்தியை வெளிப்படுத்தும். அதே போல சமசப்தமமாக ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்திலையும் ஆகர்ஷண சக்தி உலகத்திற்கு வெளிப்படும். சூரியனை பித்ருக்காரகன் அப்படின்னும் சந்திரனை மாத்ருக்காரகன் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லுவோம். அதாவது அமாவாசை தினத்தன்று சூரியனும் சந்திரனும் இணையும் நாளில் எப்படி ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுகிறதோ, அதாவது பார்த்திங்கன்னா மன அழுத்தங்கள், மனப்பிரச்சனைகள், சித்தப்பிரமை, ஹிஸ்டீரியா இந்த மாதிரியான மனப்பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பொதுவாகவே அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இந்த திதிகளோட தாக்கம் அதிகமாக கண்டிப்பாக இருக்கும். மனித மனத்தை அந்த நாட்கள் அதிகப்படுத்துகிறதா கருதப்படுகிறது. பொதுவாகவே சினிமாக்களில் கூட நாம் பார்த்துருக்கலாம், அமாவாசை நாளில் அதிகமாக பேய் பிடிக்கிறது, அந்த பிரச்சனைகள் அதிகமாகிறது, கொஞ்சம் சித்தப்பிரமை இருக்கிறவங்க, பைத்தியம் மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதிகமாகிறதெல்லாம் நம்ம சினிமாக்களில் கூட காட்டுறதை நம்ம பார்த்துருப்போம். அதாவது இந்த நாட்கள் மற்ற நாட்கள் போல் இல்லை, இது ஒரு ஸ்பெஷலான நாள் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமாக தான் அவைகள்லாம் அந்த காட்சிகள்லாம் சினிமாக்களில் எடுக்கிறாங்க. சூரியனை ஆத்மகாரகனாகவும் சந்திரனை மனோகாரனாகவும் நம்மளுடைய புராதன நூல்கள் வெளியிடுகிறது.
அது மகத்துவம் வாய்ந்தது. இந்த நம்மோட ஆத்ம பலம் பெருகும்போது நம்மால் இந்த உலகில் ரொம்பவே சிறப்பாக வாழ முடியும். கடவுளை தேடும் ஆற்றலும் உண்டாகும். அதாவது ஆன்மீகத்தின் மூலமாக ஆத்ம பலத்தை பெற இத்தகைய ஜாதக அமைப்புகள் உருவாகும். பிராணாயாமம், யோகா இது போன்ற விஷயங்கள் சூரிய பகவானோட அனுக்கிரகம் அவசியம் தேவை. மனம் வசப்படுறதுக்கும் இந்த சந்திர பகவானோட பலம் கண்டிப்பாக தேவை. அதனால் சூரிய சந்திரர்களின் பலத்தை பெருக்கிக் கொள்றதுனால மனம் வசியப்படும். பௌர்ணமியில் சித்ரா பௌர்ணமி தினத்தன்று அந்த மாதத்தோட பெயரும் நட்சத்திரத்தின் பெயரும் ஒன்றாக சித்திரை மாதத்தில் சூரியன் உச்சபலம் பெற்று வரும்போது சந்திரன் சித்திரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. அதே போல் கார்த்திகை மாத பௌர்ணமி தினத்தன்று சூரியன் கார்த்திகை மாதத்தில் ரிஷபத்தில் இருப்பார். சந்திரன் கார்த்திகை நட்சத்திரத்தில் பார்த்திங்கன்னா விருச்சிகத்தில் இருப்பார். அப்பவும் சமசப்தமமாக இருந்து சந்திரன் உச்சபலமாக இருப்பார். இந்த சித்ரா பௌர்ணமியில் சூரியன் உச்சபலமாக இருக்கிறாரு. அதனால் இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு நம்ம திருக்கார்த்திகையாக கொண்டாடுறோம். இதே போல் இந்த சித்ரா பௌர்ணமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதே போல் வைகாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி விசாக நட்சத்திரத்தில் வருது. இது முருகப்பெருமான் அவதரித்த ஒரு நாள். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திருவாதிரை நட்சத்திரத்தில் வருது. இது பரமசிவனோட திரு நட்சத்திரமாகி ஆருத்ரா தரிசனம் காண நாம் பாவங்கள்லாம் தொலைந்து விடும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பௌர்ணமி நாளில் தை மாதத்தில் பௌர்ணமி பூசம் நட்சத்திரத்தில் வரும். அதுவும் முருகப்பெருமானுக்கு உரிய நாள். நம் தமிழ் சமுதாயத்தில் இந்த பௌர்ணமியை இறைவனை வணங்கக்கூடிய முக்கியமான ஒரு நாளாக உருவாக்கி இருக்கிறாங்க. முக்கியமாக சிவன் பார்வதியை வணங்கக்கூடிய, முருகனை வணங்கக்கூடிய ஒரு முக்கியமான நாளாக. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், சூரியன் அப்படிங்கிறது சிவனாகவும் சந்திரன் அப்படிங்கிறத பார்வதி தேவியாகவும் நம்ம அதை ஜோதிடத்தில் சொல்கிறதுனால இந்த சூரியனை சந்திரனை வணங்கக்கூடிய, சூரியனும் சந்திரனும் பலம் பெற்ற இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நாம் கட்டாயம் சிவன் பார்வதி தேவியை வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. திருச்செந்தூரில் ஐராவத மண்டலத்தில் 108 சிவலிங்கம் சாட்சியாக வள்ளி முருகர் திருமணம் பார்க்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. மறுபிறவி இல்லாதவங்க இந்த மாதிரி உத்தர நட்சத்திரத்தில் பங்குனி மாத பௌர்ணமியில் நடக்கிற இந்த திருமணங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது உத்தர நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்துக்கு 2 நட்சத்திரத்துக்கு முன்னாடி வந்து உத்திரம் நட்சத்திரம் வரும். இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் நடந்து அடுத்து வரும் சித்திரை மாதத்தில் வந்து இந்த பௌர்ணமி தினத்துக்கு தான் வந்து என்ன நடக்கும் பார்த்திங்கன்னா, அதாவது வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்குற ஒரு திருவிழா வந்து மதுரையில் வந்து நடக்கும். லட்சோப லட்ச மக்கள் கூடி அந்த நாளை ரொம்பவே வந்து விமரிசையாக கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக தமிழ்நாட்டில் அது நடக்கக்கூடும். இந்த முக்கியமான நாள் சூரிய சந்திரர்களோட தாக்கம் அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறது இது வந்து ஆராய்ச்சி ரீதியாகவே இது வந்து அனுபவமானது. நமச்சிவாய என்ற திருநாமத்தை ஜபிக்கிறதுனாலையும் லலிதா சகஸ்ர நாமத்தை பாராயணம் செய்கிறதுனாலையும் இது நமக்கு வந்து பெருமளவு நலம் சேர்க்கக்கூடியது இந்த பௌர்ணமி தினம். பௌர்ணமி தினம் வந்து நாம் என்னென்ன தானம் கொடுக்கலாம் அப்படின்னா, வெயில் வந்து அதிகமாக இருக்கிற இந்த சித்திரை மாதத்தில் தயிர் சாதம் கொடுக்கலாம், தண்ணீர், பானகம், சர்பத்து இது போன்ற குளிர்ச்சியான பொருட்களை பக்தர்களுக்கு வெளியில் கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கலாம். அதுபோல் விசிறி கொடுக்கலாம், கை விசிறி, பானகம், நீர் மோர் இதெல்லாம் வந்து தானமாக கொடுக்கலாம். அதே போல் பௌர்ணமி அன்னைக்குன்னு நான்வெஜ்ஜு சாப்பிடாம உப்பு இல்லாமல் உணவு சாப்பிட்டு பால், தயிர் இந்த மாதிரியான பொருட்களை வீட்டில் வாங்கிட்டு வந்து வைத்து பச்சரிசி, கல் உப்பு, மல்லிகைப்பூ இந்த மாதிரியான பொருட்களை இந்த பௌர்ணமி நாளில் வீட்டில் வாங்கிட்டு வந்து வைக்கிறதும், வெல்லம், இனிப்பு வகைகளை வீட்டில் வாங்கிட்டு வந்து வைக்கிறதும் நம் வீட்டில் செல்வங்கள் சேரும். அதே போல் நோட்டு புத்தகம், பேனா வாங்கி பிறருக்கு தானம் கொடுப்பதும் சிறப்பு. ஏன் நோட்டு புத்தகம் பேனா அப்படின்னா, இது வந்து சித்திரகுப்தர் பிறந்த நாளாக கருதப்படுறதுனால அவர் நம்முடைய கணக்குகளை எழுதுகிறவர். அதனால் அவர் சிறப்பாக நமக்கு வந்து அவரோட ஞாபகத்துக்கு நாம் வந்து சித்திரகுப்தர் பூஜை செய்கிறது போலவே இந்த நோட்டு புத்தகங்கள் வாங்கி பிறருக்கு தானம் கொடுக்கறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் பார்த்திங்கன்னா அம்மன் கோவில்களில் பால் குடங்கள் எடுப்பது, திருவிளக்கு பூஜை நடக்கிறது, சிவாலயங்களிலும் பெருமாள் கோவிலிலும் சிறப்பான அபிஷேகங்கள், இறைவனுக்கு வழிபாடுகள் இவைகள்லாம் நடக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சித்ரா பௌர்ணமினால் நாமும் கண்டிப்பாக வழிபாடுகளில் செலவிடுறது ரொம்ப ரொம்ப அவசியம். நம் வீடும் நம் மனமும் ஒருங்கே அமைதி பெற்று நல்வாழ்வு பெறுறதுக்கு இந்த பௌர்ணமியை கண்டிப்பாக நாம் யூஸ் பண்ணிக்கிடுவோம். இது போன்ற அரிய தகவல்களுக்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இந்த தகவல்கள் உங்கள் நண்பருக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் குடும்பத்தினருக்கும் தெரியணும் அப்படின்னா இதை ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி. கண்டிப்பாக இது சம்பந்தமாக கேள்விகள் இருந்தால் கேள்விகள் கமெண்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.